அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. என்னுடைய சேனலுக்கு வருகின்ற அத்தனை உறவுகளும் நீங்கள் நலமாக இருப்பீங்க அப்படின்னு நினச்சிக்கொண்டு இந்த வீடியோவிலும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்று இந்த சாவகச்சேரி பகுதியில் வந்து அபிவிருத்தி குழு கூட்டம் நடந்திருக்கிறது. இதில் வந்து பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் பார்த்துருக்கலாம். பார்க்காதவர்களுக்காக ஒரு சில பகிர்வுகளோடு, அது மட்டும் இல்லாமல் நிறைய விடயங்கள் இங்கே பகிரப்பட்டிருக்கின்றன. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு உள்ள வாங்க. வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகளை நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு டிசிசி கூட்டங்கள் ஒழுங்கமைக்கப்பட்டிருந்தது. இதுக்கான அழைப்புதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி டிசிசி கூட்டம், அதே போல் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நெடுங்கனியா அங்காளி பக்கம், அதாவது வந்து வடமராட்சி கிழக்கு பகுதியை நினைக்கிறேன், அங்காளி பக்கத்தானுடைய ஒரு டிசிசி கூட்டம். அதுக்கு வந்து அவர் போகவில்லை. என்ன காரணம் சொன்னால் பாதுகாப்பு காரணங்களுக்காக போகவில்லை என சொல்லப்பட்டிருந்தது. சரி, அது ஒரு புறம் இருக்க, இன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கப்புறமாக சாவகச்சேரி பகுதியில் இடம்பெற்ற டிசிசி கூட்டம் த தலைவராக திரு இளங்குமரன் அவர்கள், அவர்களுடைய தலைமையில் தான் இந்த டிசிசி கூட்டம் இடம்பெற்றிருந்தது. அது மட்டுமில்லாமல் பிரதேச சபை செயலாளர் உட்பட பொதுமக்கள், போலீசார், பாராளுமன்ற உறுப்பினர் ராஜீவன், அதே மாதிரி கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna, அதே மாதிரி ஊடகவியலாளர்கள், இப்படி எல்லாருமே வந்து இங்கே அனுமதிக்கப்பட்டது ஒரு விஷயத்தை நாங்கள் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இந்த டிசிசி கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வழமை போலவே வந்து இனிதாய் ஆரம்பித்தது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு பக்கத்தில் வந்து இளங்குமரன் இருந்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இளங்குமரன் இல்லை, ராஜீவன் அவர்கள் இருந்தார். இளங்குமரன் தலைவராக இருந்தார். இந்த வேளையில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த டிசிசி கூட்டங்களில் மக்களுடைய பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒன்றன் ஒன் பின் ஒன்றாக வந்து கதைக்கப்பட்டு கொண்டிருந்தது. இதில் குறிப்பாக பேசப்பட்டு கொண்டிருந்த விஷயம் இந்த வீடு திட்டம். அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறு லட்சம் ரூபாய் பெறுமதி தான் கொடுக்கப்படும். அந்த ஆறு லட்சம் ரூபாயில் வந்து வீடு கட்டப்பட வேண்டும் என்கின்ற ஒரு விஷயம் நடைபெற்று கொண்டிருந்த பொழுது இதனை வந்து இல்லை, இதை வந்து பத்து லட்சம் ஆக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna முன்வைத்தார். என்னன்னு சொன்னால் ஆறு லட்சம் ரூபாய் பெறுமதியான வீடு இங்கே வந்து எங்கேயுமே வந்து கட்டப்பட முடியாது, கட்டுவது வந்து கஷ்டமான ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாமல் உடனடியாக வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த வீட்டு திட்டத்தை வந்து பத்து லட்சமாக மாற்ற வேணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் வந்து முன்வைத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் இந்த இராணுவ முகாம்கள் அகற்றுவது சம்பந்தமாக பேசப்பட்டது. இராணுவ முகாம்கள் அமற்ற அகற்றப்பட வேண்டும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna அவர்கள் முன்வைத்திருந்தார். இது வந்து நிச்சயமாக அகற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி வீதிகள் புனரமைப்பு சம்பந்தமாக பல்வேறுபட்ட பிரச்சனைகள் தொடர்ச்சியாக எல்லா டிசிசி கூட்டங்களிலும் பேசப்படுகின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீதி புனரமைப்பு அல்லது வீதிகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குன்றும் குழியுமாக இருக்கிறது, இவைகள் திருத்தப்பட வேண்டும் அப்படின்ற விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ச்சியாக எல்லா இடமுமே வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால் உடனடியாகவே வந்து இந்த வீதிகள் அகலமாக கொண்டு வர வேண்டும். ஏன்னு சொன்னால் வீதிகள் வந்து அபிவிருத்தி செய்யப்படாமல் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசப்பட்டது. இதுதான் பொதுவாக நிறைய இடங்களில் பேசப்படும். அது மட்டும் இந்த சாவகச்சேரி பிரதேச சபையை வந்து ரெண்டாக பிரிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்ட போது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் archuna ஒரு விஷயத்தை முன்வைத்திருந்தார். அதாவது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த சாவகச்சேரி பிரதேச சபையை வந்து நீங்கள் இங்கே வந்து ரெண்டாக உடனடியாக பிரிக்க முடியாது, இங்கே வந்து நீங்கள் பிரேரணையை வந்து எடுங்க, இது சம்பந்தமாக நாங்கள் பாராளுமன்றத்தில் பேசி அதுக்கப்புறமாக பாராளுமன்றத்தினுடைய முடிவோடு இதை ரெண்டாக்குவோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. இதில் டாக்டர் archuna அவர்கள் நீங்கள் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற நீங்கள் எடுக்காவிட்டால் சொல்லுங்கள், நான் இந்த பாராளுமன்றத்தில் எனக்கு வந்து என்னுடைய சத்தம், அதாவது வந்து நான் பேசுவது வழியில் எப்போ மக்கள் வருகிறதோ அது அந்த பொழுது நான் வந்து இது சம்பந்தமான விஷயங்களை நான் பாராளுமன்றத்தில் பேசி நான் முடிவெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கின்ற பொழுது இங்கே மக்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுடைய கருத்துக்கு வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு ஆதரவு கொடுத்த விஷயம் வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த பார ஊர்த்திகள், அதாவது வந்து லொரிகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓவர்லோட்டோட வருகின்ற டிப்பர்கள் அதுகளை வந்து நீங்கள் பிடிக்கிறதில்லை அப்படின்னு சொல்லி போலீசாருடன் வந்து இளங்குமரன் எம்பி அவர்களும் வந்து முரண்பட்டிருந்தார். சொன்னால் வீதிகளை வந்து பார்த்தீங்கன்னா ஓவர்லோட்டோட டிப்பர் போகிறது, அதை எல்லாம் வந்து லஞ்சங்கள் பெற்றுவிட்டு போலீசார் விடுகிறார்கள். இதையும் வந்து பார்த்தீங்கன்னா இளங்குமரன் எம்பி அவர்கள் வந்து அங்கே இருந்த போலீசாரோடு முரண்பட்டு அது சம்பந்தமான விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இன்றைய இந்த கூட்டத்தில் வந்து பேசப்பட்டதை வந்து காணக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய இடங்களில் வந்து டாக்டர் archuna கதைக்கின்ற பொழுது த தனக்குத்தான் ஏதோ விஷயங்கள் தெரியும் அப்படின்ற மாதிரி டாக்டர் அர்ச்சுனாவை வந்து மே மேலே மேலே சொல்ல விடக்கூடாது என்பதற்காக இளங்குமரன் அவர்கள் முன்னே வருகின்ற பொழுது அல்லது முன்னே முன்மொழிவுகளை வைக்கின்ற பொழுது டாக்டர் archuna ஒரு இடத்துல வந்து சொன்னார், நீங்கள் ஆளுங்கட்சி, நீங்கள் தான் அந்த அரசாங்கத்தினுடைய அதிகாரிகளுக்கு ஆதரவாக கதைக்க வேண்டும், நான் தான் உங்களுக்கு எதிராக கதைக்க வேண்டும் அப்படின்ற விஷயத்தை வந்து முன்வைத்தினார். அதுபோல இன்னொரு விஷயத்தை வந்து டாக்டர் archuna சொல்லியிருந்தார், இதில் வந்து நான் உங்களை ஒரு பொருட்டாகவே கணக்கெடுக்க விட தயவு செய்து நான் சொல்றதை கேளுங்க அப்படின்னு சொல்லி இளங்குமரன் நம்ம வந்து டாக்டர் archuna சொல்லியிருந்தார். சொன்னால் இளங்குமரனை பொறுத்தவரையில் டாக்டர் அர்ச்சுனாவுடைய கருத்தை கேட்பதை கேட்பதற்கு வந்து அவருடைய பொறுமை இல்லை. ஆனால் இந்த இடத்துல வந்து ரஜீவனும் டாக்டர் அர்ச்சுனாவும் வந்து எல்லா விஷயங்களையும் கலந்து ஆலோசித்து ஒவ்வொரு முடிவுகளுமே வந்து மக்களிடம் கொண்டு போய் சேர்த்தது அல்லது மக்களுடைய பிரச்சனைகளை கதைத்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தால் உண்மையில சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் அவர்களோடு டாக்டர் archuna அந்த மக்களுடைய அபிவிருத்தி சம்பந்தமாக கதைக்கின்ற போது ரஜீவன் அவர்களும் அதை ஒத்து போகின்ற வகையில் கதைத்தது அல்லது வந்து ஒரு தீர்மானங்களை எடுப்பது சம்பந்தமாக கதைக்கின்ற போது இருவருமே அது சம்பந்தமாக ஏற்றுக்கொண்ட விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஓரளவுக்கு வந்து இந்த மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கான ஒரு முடிவுகள் எடுக்கிறது வந்து இலகுவாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நேற்றைக்கு நடந்த பருத்தித்துறை டிசிசி கூட்டமாக இருக்கலாம் அல்லது கோப்பாய் டிசிசி கூட்டங்களில் கூட ரஜீவன் அவர்கள் வந்து ஓரளவு புரிந்துணர்வோடு செயற்பட்டதை வந்து நாங்கள் காணக்கூடியது. ஆனால் அந்த வகையில் இன்று இந்த சாவகச்சேரியினுடைய இந்த டிசிசி கூட்டங்களில் யாருன்னு சொன்னால் திரு இளங்குமரன் அவர்கள் வந்து மீண்டும் மீண்டும் அந்த தனக்குத்தான் தெரியும் அல்லது தன்னுடைய பிரச்சனையை வந்து கேட்க வேணும் அப்படின்ற விஷயத்துல வந்து அவர் முரணாக கதைக்கின்ற பொழுது அங்கே பக்கத்தில் இருந்த பிரதேச சபை செயலாளர் உட்பட பொதுமக்கள் உட்பட வந்து சில விஷய சில இடங்களை வந்து சிரிப்பது நகைப்பதான விஷயங்களையும் வந்து நாங்கள் இந்த இன்றைய இந்த சாவகச்சேரி டிசிசி கூட்டத்தில் வந்து காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில நிறைய விஷயங்கள் வந்து இங்கே பேசப்பட்டது. இதில் வந்து அவ்வளவுக்கு வந்து இன்னொரு விஷயத்தை வந்து இளங்குமரன் ஒப்பு ஒப்புக்கொண்டிருந்தார். அந்த கூட்டத்தில் எங்களிடம் அந்த போதிய அளவு பணம் இல்லை, ஆனால் இதுக்கான திட்டங்கள் முன்வரவுகளை நாங்கள் முன்வைக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து எங்களுடைய அரசியல் அல்லது வந்து தேர்தலுக்காக நாங்கள் செய்யப்பட்டதில்லை, பொதுமக்களுக்காக இந்த வரவு செலவு திட்டம் பாராளுமன்றத்தில் இடம்பெற்றதுக்கு பின்னராக இந்த அந்த இந்த விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் கதைக்க வேண்டும் என்பதற்காகவே நாங்கள் இந்த டிசிசி கூட்டம் இந்த சாவகச்சேரி அபிவிருத்தியோடு கூட்டத்தை வந்து நாங்கள் ஒழுங்கு செய்திருந்தோம் அப்படின்றதை வந்து இளங்குமரன் சொல்லியிருந்தார். இது போல நிறைய விடயங்கள் இந்த கூட்டங்களில் வந்து பகிரப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து அங்கே அந்த மக்களினுடைய ஆதரவு டாக்டர் அர்ச்சுனாவுக்கு வந்து அவ்வளவுக்கு அவ்வளவு அதிகமாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் கூட்டத்தினுடைய முடிவில் வந்து திரு இளங்குமரன் அவர்கள் உடனடியாக தனக்கு நேரம் இல்லை, தனக்கு வேறு இடங்களில் வந்து வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி வலிக்கின்ற பொழுது மக்கள் வந்து முரண்பட்ட விஷயம் வந்து காணப்படுது. என்னன்னு சொன்னால் குறிப்பிட்ட டிசிசி கூட்டமானது நீங்கள் இதுக்காக நேரம் ஒதுக்கி தான் வந்திருப்பீங்க, இங்கே மக்களுடைய பிரச்சனை கேட்கணும், கூட்டம் முடிஞ்சோடனே நீங்கள் உங்களுடைய வேலையை முடிஞ்சது ஃபைலை தூக்கி கொண்டு வலிக்கிறீங்க, எங்களோட நாங்கள் சொல்வதை கேளுங்க அப்படின்னு சொல்லி மக்கள் முரண்பட்டதை வந்து காணக்கூடியது. வந்து இதற்கு அப்புறமாக டாக்டர் அர்ச்சனாவோடு பொதுமக்கள் அங்கு நின்று பேசி அதுக்கப்புறமாக கூட்டங்கள் இறுதியே நடைபெற்றதையும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. இது இப்படியே நடக்கின்ற பொழுது பூநகரி பிரதேச சபைக்கான வேட்புமனு தாக்குதல் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான வேட்புமனு தாக்குதலை வந்து எங்களுடைய டாக்டர் அர்ச்சனாவுடைய சுயேட்சை குழு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று செய்திருந்தது. அதில் அந்த வேட்புமனு தாக்கல் ஏற்றுக்கொள்ளப்பட்டது மட்டும் இல்லாமல் சுயேட்சை குழு ரெண்டு என்கின்ற இலக்கத்தில் வந்து பூநகரி பிரதேசத்தில் வந்து சுயேட்சை குழு டாக்டர் அர்ச்சனாவுடைய கட்சி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டியிடுகிறது. உண்மையில வந்து மகிழ்ச்சியான விஷயம் என்ன சொன்னால் டாக்டர் அர்ச்சனாவை பொறுத்தவரையில் சில விஷயங்கள் அவர் வந்து பாராளுமன்றங்களில் இருந்து ஓட்டு வந்து உடனடியாக இந்த பிரதேச சபை குழு தேர்தலுக்காக தங்களுடைய பத்திரங்களை கொடுக்கின்ற பொழுது சரியான விஷயங்கள் கொடுக்கப்படாதமையால தான் நிறைய இடங்களை வந்து அந்த விண்ணப்ப படிவம் நிராகரிக்கப்பட்டது. ஆனால் இந்த வேளையில் என்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பூநகரி பிரதேச சபையில் வந்து கொடுக்கப்பட்ட அந்த பத்திரங்கள் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இதனால் வந்து பூநகரி பிரதேச சபையிலேயும் வந்து டாக்டர் அர்ச்சனாவுடைய கட்சி வந்து இப்போ வந்து த பிரதேச சபை தேர்தலை வந்து எதிர்கொள்கிறது. உண்மையில சந்தோஷமான விஷயங்கள். பருத்தித்துறை நகர சபைக்காக வந்து இப்போ தேர்தலை எதிர்கொள்கிறது, அதே மாதிரி பூநகரி பிரதேச சபைக்காக எதிர்கொள்கிறது, அதே மாதிரி பச்சிலைப்பள்ளி, அதே மாதிரி இன்னொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில இடங்களில் வந்து டாக்டர் அர்ச்சனாவுடைய கட்சியும் வந்து போட்டி போடுறது. போட்டி போடுகின்ற வேட்பாளர்கள் எல்லாருமே வந்து இளந்துடிப்பான வேட்பாளர். இதில் இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சனாவுடைய கட்சியில வேட்புமனு தாக்குதல் செய்வதற்காக கொடுக்கப்பட்ட பேர் விவரங்கள் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பணங்கள் கொடுக்கப்பட்டு தங்களுடைய கட்சிகளுக்குள் உள்வாங்கப்பட்டதற்கான வரலாறுகள் அல்லது அது சம்பந்தமான செய்திகளும் வந்து வெளியே கசிய தொடங்கியிருக்கிறேன். என்னென்னு சொன்னால் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர் அர்ச்சுனாவோடு பயணித்தவர்கள் உடனடியாக காசுக்காக வந்து வேறு வேறு கட்சிகளோடு இணைந்திருப்பதாகவும் அவர்களோடு வந்து ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் ரூபாய் தர நீங்கள் எங்களோடு சேர்ந்து எங்களுடைய கட்சியில் வந்து நீங்கள் வேட்புமனு தாக்கல் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்க பொழுது அவர்கள் மாறிவிட்டதாகவும் ஒரு சில ச தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயம் சொன்னால், ஒரு கொள்கைக்காக போராடுகின்ற பொழுது அல்லது கொள்கைக்காக நீங்கள் ம- மக்களோடு நிற்கின்ற பொழுது பணத்துக்காக துணை போவார்களாக இருந்தால் தயவு செய்து டாக்டர் அர்ச்சுனாவோட அது பயணிப்பது கஷ்டமான விஷயம். என்னன்னு சொன்னால் அவரை பொறுத்தவரை உண்மை, நேர்மை, ஊழல்கள் இல்லாத ஒரு மக்களுக்கான வாழ்க்கையை அனு கொடுக்க வேண்டும் என்பதற்காக போராடி கொண்டிருக்கிறவர் தான் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள். அந்த வேளையில நீங்கள் உங்களுக்கு யாராவது பணங்கள் தேவைகளாக இருந்தால் நீங்கள் அது டாக்டர் அர்ச்சுனாவோடு நீங்கள் பயணிப்பது என்பது கஷ்டமான ஒரு விஷயம். சரி, அப்படின்றதை இந்த வீடியோவில் சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.